ஊடகங்களுக்கென தனியாக ஃபேக்டரி வைத்து நடத்தி கொண்டு ஏராளமான போலி கணக்குகளை உருவாக்கி அதனூடாக தனக்கு ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டிருந்த பிரதமர் மோடி அவர்களுக்கு இந்த தேர்தலில் மக்கள் உண்மையிலேயே அதனுடைய வீச்சு என்ன என்பதை காட்டியிருக்கிறார்கள். ஏராளமான செய்திகளை இந்த முறை ஹிந்தியிலேயே இளைஞர்கள் சிலர், துருவத்தை போன்ற இளைஞர்கள் சிலர் மிகச்சிறப்பாக எடுத்து வைத்ததனுடைய விளைவை இன்றைக்கு அந்த மக்கள் தங்களுடைய வாக்களிப்பின் மூலமாக காட்டியிருக்கிறார்கள். தொடர்ந்து கழகத்தினுடைய பிரச்சார செயலாளர் வழக்குரைஞர் அருள்மொழி அவர்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் முடிவுகளை பற்றிய இந்த சிறப்பு கூட்டத்திற்கு தலைமையேற்று உரையாற்றிய திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் கவிஞர் ஐயா அவர்களே, இங்கு சிறப்புரை ஆற்றி அடுத்த கட்ட தேர்தல் முடிந்த நிலையில் இனி வரக்கூடிய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பற்றிய சிந்தனைக்கு அறிவொளி பாய்ச்சும் கலங்கரை விளக்கமாக இங்கு உரையாற்றவிருக்கின்ற தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களே, எனக்கு முன்னால் இங்கு உரையாற்றிய திராவிடர் கழகத்தினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் மானமிகு சகோதரர் கருணாநிதி அவர்களே, வரவேற்புரையாற்றிய சகோதரர் பன்னீர்செல்வம் அவர்களே, நன்றி உரையாற்றவிருக்கின்ற சகோ மானமிகு சகோதரர் கோபால் அவர்களே, இணைப்புரை ஆற்றுகின்ற துணை பொதுச் செயலாளர் தம்பி பிரின்ஸ் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேர்தல் முடிவுகளை பற்றியும் அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய செய்திகளை பற்றியும் புள்ளி விவர கணக்குகளோடு நம்முடைய துணைத் தலைவர் ஐயா அவர்களும் வெளியுறவுத்துறை செயலாளர் சகோதரர் கருணாநிதி அவர்களும் எடுத்துச் சொன்னார்கள். அதன் விரிவையும் விளக்கத்தையும் நாம் இன்னும் பார்க்க முடியாத அல்லது பார்க்காத ஆழமான பின்னணிகளையும் விளக்கி நம்முடைய ஆசிரியர் ஐயா அவர்கள் உரையாற்றவிருக்கின்றார்கள். இதற்கிடையில் இந்த தேர்தல் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு எழுச்சியை, ஒரு நம்பிக்கையை மட்டும் நான் பகிர்ந்து கொண்டு விடைபெற விரும்புகின்றேன். நம்முடைய நீண்ட வரலாற்றில் ஒரு தேர்தல் முடிவு என்பதை தொடர்ந்து அந்த தேர்தலில் ஈடுபட்ட அரசியல் கட்சிகள் வெற்றியில் திளைப்பதோ அல்லது தோல்வியில் துவண்டு போவதோ இயற்கை.
ஆனால் இந்த எது நடந்தாலும் இதற்கு பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிற கேள்வியை எழுப்புகிற இடமாக திராவிடர் கழகம் இருந்திருக்கிறது. நாம் வெற்றி பெற்றாலும் எந்த திசையில் செல்ல வேண்டும், தோல்வியுற்றால் மீண்டு வர என்ன செய்ய வேண்டும். இதனை ஒரு சிறிய வரலாற்று பின்னணியில் பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் மெட்ராஸ் பிரசிடென்சியினுடைய மாகாண தேர்தலில் நீதி கட்சி தோற்று ஸ்வராஜ்யா கட்சி வெற்றி பெற்ற போது தந்தை பெரியார் அவர்கள் எழுதிய பேசிய கருத்து, அவர்களுடைய பிரச்சாரத்தை கொண்டு செல்ல பத்திரிகைகள் இருக்கின்றன, நமக்கு இந்த அரசியலை மக்களுக்கு சொல்வதற்கு ஏடு இல்லை என்பதனால்தான் விடுதலை ஏடு துவங்கப்பட்டது. ஒரு தேர்தல் முடிவு என்பது வெறும் வாக்களிக்கிற அந்த நாளிலோ அதற்கு ஒரு மாதம் முன்பாகவோ முடிவு செய்யப்படுவது அல்ல. தொடர்ச்சியாக மக்கள் மனதிலே ஏற்படுத்தக்கூடிய சிந்தனைகள், பிம்பங்கள், விதைக்கப்படுகிற கருத்துக்கள் இவை அத்தனையும் தான் ஒரு தேர்தல் நாளில் வாக்குகளாக மாறுகின்றன. அதை செய்யக்கூடிய அடிப்படை பணியை விடாமல் பரப்பிக் கொண்டிருப்பதுதான் நம்முடைய வேலை என்று அன்றைக்கு தந்தை பெரியார் அவர்கள் காட்டிய அடையாளம். தொடங்கி வைத்த அந்த பிரச்சாரம் இன்று வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் இந்த கூட்டணி எப்படி அமைய வேண்டும், அது எப்படி வெற்றி பெறும் என்பதை முதல் அறிக்கையாக நம்முடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள்தான் வெளியிட்டார்கள். அதில் அந்த கூட்டணியை அமைப்பதில் தலைமை ஏற்கக்கூடிய வழிகாட்டக்கூடிய தகுதி நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அவர்களுக்கு உண்டு என்பதையும் குறிப்பாக சுட்டிக்காட்டினார்கள். இது தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் தேர்தலுக்கு முடிவுகள் சொல் சொல்லப்படுவதற்கு சரியாக இரண்டு நாட்கள் முன்பாக ஒரு உளவியல் ரீதியான தாக்குதலை பிஜேபியினுடைய ஊடக செயல்பாடுகள் நடத்தின. அதுதான் கருத்து கணிப்பு, எக்ஸிட் போல். தேர்தல் முடிந்துவிட்டது, ஆகவே வாக்களித்த மக்களிடம் நாங்கள் ஒரு சாம்பிள் சர்வே நடத்தி இருக்கிறோம், அதன் முடிவுகளை வெளியிடுகிறோம் என்ற பெயரில் அவர்கள் வெளியிட்ட அந்த இரண்டு நாட்களில் அந்த கருத்து கணிப்பு நம்பிக்கையோடு இருந்த பலரை கூட நடந்து விடுமோ என்று ஒரு சந்தேகம் கொள்ள வைத்தது. அதற்கும் அதற்கும் மேலாக ஒருவேளை நாம் அப்படி வெற்றி பெற்றால், இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் அவர்கள் தேர்தலே இல்லாமல் ஆக்கி விடுவார்களோ, அவசர நிலையை அறிவித்து விடுவார்களோ, இராணுவ ஆட்சி வந்து விடுமோ, அதற்காகத்தான் இராணுவ தளபதிக்கு பதவி நீட்டிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ என்கிற அளவுக்கு ஒரு அச்சத்தை மக்கள் மனதிலே உருவாக்குகிற பணியில் அவர்கள் ஈடுபட்டார்கள். அந்த நேரத்திலும் சரியாக தேர்தல் முடிவுக்கு முதல் நாள் ஆசிரியர் ஐயா அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது பத்திரிகையாளர்களால், இப்படி கருத்து கணிப்பு சொல்லப்படுகிறதே என்று. இது கருத்து கணிப்பல்ல, இந்த கருத்து திணிப்பு என்ன என்பது நாளைக்கு தெரியும், தேர்தல் முடிவுகள் இதற்கு எதிராகத்தான் இருக்கும் என்று தன்னம்பிக்கையோடு அதை சொல்ல முடிந்ததற்கு காரணம் அவர் சுற்றி வந்த பகுதிகள். தமிழ்நாட்டில் இத்தனை வயதில் அத்தனை தொகுதிகளையும் சேர்த்து தேர்தல்களை தேர்தலுக்கான பிரச்சாரத்தை மேற்கொண்ட ஒரே தலைவர் ஆசிரியர்தான். இந்த இந்த தேர்தல் பல வரலாறுகளை படைத்திருக்கிறது. அதில் முக்கியமான ஒரு வரலாற்று செய்தி, இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு தொடங்கப்பட்ட நடத்தப்பட்ட முதல் பொது தேர்தலில் இருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் வரை அத்தனை தேர்தல்களிலும் பிரச்சாரம் செய்த தலைவர் ஆசிரியர் அவர்கள்தான். ஒரு வ- வயதான பெண்மணி, ஒரு மூதாட்டி அத்தனை தேர்தலிலும் வாக்களித்தவர் என்று செய்தி வந்திருந்தது. ஆனால் அத்தனை தேர்தலிலும் பிரச்சாரம் செய்து இந்த களத்தை உணர்ந்து தமிழ்நாட்டினுடைய அனைத்து பகுதிகளிலும் பயணம் செய்து அந்த தெளிவான முடிவோடு இந்தியா கூட்டணி தான் பெரும்பான்மையை பெறும், மோடியின் சார்பாக பிஜேபியின் சார்பாக பரப்பப்படுகிற அத்தனை செய்திகளும் கற்பனை பொய் புனை கதைகள் என்பதை ஆசிரியர் அவர்கள் எடுத்துச் சொன்னார்கள். இந்த தேர்தல் முடிவுக்கு, தேர்தல் நடப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பே ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் ஏதோ ஒரு ஊழல் இருப்பதைப் போல ஒரு தோற்றம் உருவாக்கப்பட்டது. அதுதான் அவர்கள் தோல்வியை உணரத் தொடங்கியதன் வெளிப்பாடு. அதுவரையில் நானூறு, அது இங்கே ஒரு ஊடக மேதை ஒருத்தர் நானூறெல்லாம் வராது, ஒரு முந்நூற்றி தொண்ணூறு வரலாம், அது ரொம்ப நியாயமாக பேசுகிறாராம். ஏன்னா பீகார்லேருந்து வந்ததுனால முந்நூற்றி தொண்ணூறு இருக்கலாம், முந்நூற்றி எண்பது எண்பத்தஞ்சு வரலாம், இப்படியெல்லாம் சில மேதாவிகள் பேசி கொண்டிருந்தார்கள். தமிழ்நாட்டுக்கு இத்தனை முறை வந்து எந்த பிரதமரும் இதுவரையில் ஒரு அரசியல் கட்சி தலைவர் தேர்தல் பிரச்சாரம் செய்கிறேன் என்று ரோட் ஷோ நடத்தியதில்லை.
இந்த ஷோக்களுக்கெல்லாம் நமக்கு கொஞ்சம் கூட ஒத்து வராது. ரோட் ஷோ நடத்துகிறேன் என்றால் அதற்கு நீதிமன்றத்திலும் அனுமதி பெற்று ஷோ நடத்துனாங்க. இந்த இந்த பேரே இது அழகி போட்டியில் நடக்கிற மாதிரி தான் ஷோ, அப்படி இது ரோட் ஷோ நடத்துனாங்க. அப்படி நடக்கும் பொழுது அங்கே வந்து சத்தம் போட வச்சாங்க தியாகராய நகரில். அதுவும் எல்லாம் என்னென்னா, இந்த தேர்தலில் வந்து பல தனிநபர்கள், சில சின்ன குழுக்கள், ஒவ்வொருவரும் அவர்கள் பங்கை ஆற்றினார்கள். கிடைச்ச வாய்ப்பெல்லாம் யாரும் விட்டு வைக்கவே இல்லை, யாரும் சளைக்கவே இல்லை. அந்த ரோட் ஷோவில், அது வேறு தமிழில் சொல்லவே முடியாது, அது கேவலம் கேவலம் தான். அதனால் ரோட் ஷோ, அந்த ரோட் ஷோவில் ப அந்த ஓரத்தில் நின்று கொண்டிருந்த அந்த மக்கள் ஒரு இடத்துல நிற்கிறவங்க வண்டி தாண்டும் போது ஓடுறாங்க திருப்பி அங்கே கூட்டம் காட்டுறதுக்கு. இப்படி கூட்டம் சேர்த்த ஆட்கள் இந்தியாவிலேயே யாரும் கிடையாது. அடுத்து அங்கே சத்தம் போட பயிற்சி கொடுத்துருக்காங்க, ஆப்கே பார் சார் சோ பார்னு. அதுக்கு மக்கள் என்ன சத்தம் போடுறாங்க? ஆப்கே பார் சாக்கோ பார். ஏன்னா நம்மளுக்கு அதுதான் தெரியும். இங்கே எப்போ இருந்து போலோ பாரத் மாதா கி ஜெய் ஆசிரியர் அவர்கள் அப்பொழுது சொல்லுவார்கள். அது தேசியவாதிகளுடைய பழக்கம் என்னன்னா, மக்களுக்கு என்ன புரியுது புரியாதுன்னு தெரியாது. போலோ பாரத் மாதா கி ஜெய்னா கீழே இருக்கவரும் போலோ பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு தான் சத்தம் போடுவாரே தவிர அவருக்கு தெரிஞ்ச அவ்வளோதான். நீங்கள் சார்சோ பார்னா அது எத்தனை, நாற்பதா நானூறா, அது மக்களுக்கு தெரியாது. ஜாக்கோ பார் அவ்வளோதான். அன்னைக்கே உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் அவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் ஊடகங்களில் சரி, அவர்களுடைய அந்த உடல் மொழியை பார்க்கணும். தலைவர்லேருந்து கடைசி தொண்டர் வரைக்கும் நீங்கள் அவ்வளோதான், யாரும் இனி ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் தான் என்று அவர்கள் வெளிப்படுத்திய அந்த ஆணவம், இவை அனைத்துக்கும் மக்கள் அளித்த அருமையான தண்டனை தான் இந்த தேர்தல் முடிவு. மக்களாட்சியினுடைய பெருமை என்ன என்பதை அந்த தேர்தல் முடிவு உணர்த்தியது. அடுத்து இப்ப சில பேர் கேட்கிறார்கள், இப்ப இவிஎம் ஒத்துக்கிறீங்களா, இப்ப வந்து ஓட்டிங் மிஷின் சரியா இருந்ததா அப்படின்னு. ஆனா உண்மை என்னன்னா, இப்பயும் எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, நீங்க தமிழ்நாட்டில் இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்க வாய்ப்பே இல்லை. ஓட்டிங் மிஷினில் ஏதாவது பண்ணினாலே தவிர இவ்வளோ ஓட்டு எப்படி தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு விழுந்திருக்கும்? எப்படி இப்போ நீட் எக்ஸாம் எப்படி ராஜஸ்தானில் ஒரே சென்டரில் ஆறு பேர் எழுநூற்றி இருபது வாங்கின மாதிரி அந்த மாநிலங்களில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க என்பது இன்னமும் கூட எங்களுக்கு சந்தேகமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் அந்த சந்தேகத்தையும் தாண்டி இவ்வளவு கேள்விகளை நாம் எழுப்பவில்லை என்று சொன்னால் உச்சநீதிமன்றத்தில் போய் சிலர் வழக்கு போட்டு நீங்கள் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின் வைப்பதாக இருந்தால் அதனோடு வருகிற அந்த விவிபேட் என்கிற அந்த துண்டு சீட்டு அதையும் எண்ண வேண்டும். அதாவது இவங்களை பற்றி தெரிஞ்சு யாருமே சும்மா இருக்கல, அதுதான் முக்கியம். ஒரு மக்களாட்சி என்பது ஒருவரும் கூட இது யாரோ பார்த்து கொள்வார்கள் என்று நினைக்காமல் அவரவர் பங்கை எப்படி ஆற்றினார்கள். உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு போட்டு அந்த சீட்டையும் எண்ண வேண்டும். அப்பொழுதுதான் மெஷினில் பதிவானதும் வழங்கப்பட்ட சீட்டும் சரியா இருக்கான்னு தெரிய வரும். இவ்வளவுக்கு பிறகு உச்சநீதிமன்றம் இல்லை இல்லை இவ்வளோ பெரிய நாட்டில் அதை நடத்த முடியாது என்று சொல்லி அந்த வழக்கை தள்ளுபடி செய்தது. ஆனால் அதற்கிடையில் நடந்த அந்த விவாதங்கள், மக்களிடம் வந்த விழிப்புணர்ச்சி, இதற்கு மேலே அந்த இயந்திரத்தை பயன்படுத்தினால் அம்பலப்பட்டு விடுவோம் என்கிற எச்சரிக்கையை அவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இது இதுவும் அடுத்த நிலை. அதற்கு பிறகு தேர்தல் முடிவுகள் வந்த பின் ஒரு கருத்து கணிப்பு நடத்திய தனியார் நிறுவனம் ஒன்று, அதனுடைய உரிமையாளர் தொலைக்காட்சியில் வந்து அழுகிறார், ஐயோ தெரியாம, இது வந்து அது சீன் ஒன், இது சீன் டூ. அதை பார்த்து சில பேர் இறக்கப்படுவார்களோ என்று. ஆனால் மக்களுக்கு அவ்வளவு தெளிவாக தெரிகிறது, இதுவும் நாடகம்தான். எப்படிப்பட்ட நாடகம்! இன்று நாடாளுமன்ற அவைக்குள் நுழைவதற்கு முன்னால், பதவியேற்பதற்கு முன்னால் மோடி அவர்கள் அரசியல் சாசனத்தை எடுத்து கண்ணில் ஒத்தி கொண்டாரே, அந்த அளவுக்கான நாடகம். இதுவரையில் அவர்களுக்கிருந்த அந்த மிருகபலம் முன்னூற்றி ரெண்டு, மற்றவர்களுடைய ஆதரவு கூட தேவையில்லை என்கிற அந்த நிலை என்னென்ன செய்ய வைத்தது? ஃபைனான்ஸ் பில், இதெல்லாம் விசா விவாதம் இல்லாமல் நிறைவேற்றப்பட முடியாத சட்டங்கள். அந்த சட்டத்தை கொண்டு வந்து கட்சிகள் நன்கொடை வாங்கினால் அந்த நன்கொடையை வெளியே சொல்ல வேண்டியதில்லை. அதிலும் அந்த நன்கொடை வங்கி மூலமாக அது பாண்டாக மாற்றப்பட்டு எலெக்ஷன் பாண்ட், இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து எவ்வளவு வாங்கினோம் என்பதை கூட ஊழலை சட்டப்படியாக செய்தது. குடியுரிமை திருத்த சட்டத்தில் இருந்து ஒவ்வொரு சட்டத்தையும் விவாதம் இல்லாமல் நிறைவேற்றியது. காஷ்மீர் பிரச்சனையில இருந்து மக்களுடைய அடிப்படை உரிமையை பாதிக்கிற வரி விதிப்பு வரை, அது ஜிஎஸ்டியா இருக்கலாம், எந்த ஒன்றையும் விவாதத்திற்கு அனுப்புவதில்லை, நாங்களே நேரடியாக அதனை பாஸ் பண்ணி விடுவோம் என்று அவர்கள் நடத்தி கொண்டிருந்த அந்த காட்டு தர்பாருக்கு இப்பொழுது மக்கள் ஆணி அடித்திருக்கிறார்கள். இனி அவர்கள் அதனை செய்ய முடியாது என்பதோடு இந்தியா கூட்டணி பெற்றிருக்கிற மிகப்பெரிய வெற்றி, அதில் அவர்களுக்கு எதிராக பரப்பப்பட்ட அத்தனை பொய்யுரைகளையும் உடைத்தெறிந்து ராகுல் காந்தி அவர்கள் திராவிடர் கழகம் என்ன சொல்கிறதோ அந்த கருத்து கொள்கை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தேர்தல் அறிக்கையாக வந்தது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தேர்தல் அறிக்கை என்ன சொன்னதோ அது காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையாக வந்தது. இதை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். காலம் மாறுகிறது, சூழல் மாறுகிறது, கட்சிகளுடைய அணுகுமுறை எப்படி மாறுகிறது என்று பார்த்தால் எவ்வளவு பெரிய வியப்பு. உண்மையிலேயே நண்பர்களே, நம்முடைய ஆசிரியர் ஐயா அவர்கள் ஒரு பெரிய வரலாற்றை பார்த்தவர்கள். அரசியல் சாசனத்தினுடைய ஜாதியை காப்பாற்றும் பிரிவுகளை எரிப்பதற்கு ஐயா அவர்கள் போராட்டம் நடத்தியதும், அவருக்கு என்ன, அவர் ஒரு வயதானவர், முதியவர், மனநிலை பிறழ்ந்து விட்டார், அவரை நாடு கடத்துங்கள் என்று அன்றைய பிரதமர் நேரு அவர்கள் பேசியதும், அதனை எதிர்த்து போராட்டம் நடத்திய காலத்தில் தொடங்கி இன்று அந்த இயக்கத்தினுடைய தலைவர் தந்தை பெரியாருடைய கொள்கைகளை நாங்கள் நாடு முழுவதும் கொண்டு செல்வோம் என்று சொல்லுகிற சூழலை மாற்றி அமைத்திருக்கிறோம். அந்த கொள்கை இன்று வடநாட்டில் பேசப்படுகிறது. அதை போல பிஜேபி அடைந்த மிகப்பெரிய தோல்வி தத்துவ ரீதியான பிரச்சார தோல்வி. ஒன்று, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் அவர்களுடைய கூட்டாளிகளான திமுக அமைச்சர்கள் சனாதனத்தை எதிர்த்து பேசுகிறார்கள், ஆகவே சனாதனம் அழிந்துவிடும் என்று எங்கெல்லாம் பேசினார்களோ அங்கெல்லாம் பிஜேபி தோல்வி அடைந்திருக்கிறது. ஆக சனாதனத்தை ஒழிப்பதற்கு இன்றைக்கு வட இந்திய மக்கள் ஆதரவு கொடுக்கிறார்கள் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். இரண்டாவது, ராமர் கோயில். ஒரு சமாதி மீது கட்டப்பட்ட, கட்டி முடிக்கப்படாத ஒரு சிறு பகுதியை அங்கே குழந்தை ராமரை இவர் கொண்டு போய் வைத்தார் என்று நாடு முழுக்க நடந்த பிரச்சாரம் பக்தி உள்ளவர்களையே அருவருக்க வைத்தது. ஒரு ஒரு கடவுளை, ஒரு கோயிலை, ஒரு மத கருத்தை ஒரு ஆட்சியை பிடிப்பதற்கு எப்படி இவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்கிற அந்த விளக்கம் மக்களுக்கு மிக வெளிப்படையாக புரிந்தது. அதனால் ராமர் கோயிலை கட்டிவிட்டோம் என்று அவர்கள் சொல்லி இந்தியா முழுக்க வாக்கு வங்கி தனக்கு இருக்கிறது என்று நம்பினார்கள். ஆனால் ராமர் கோயில் இருக்கிற அயோத்தியில் அவர்கள் தோற்றிருக்கிறார்கள். எங்கே கட்டப்பட்டதோ அதற்கான காரணங்களை இன்று எடுத்து வெளியிடுகிறார்கள். அந்த கோயிலை சுற்றி பல கிலோமீட்டர்களுக்கு மக்கள் வாழ முடியவில்லை. வாழ்ந்து கொண்டிருக்கிறவருடைய வீடுகள் இடிக்கப்பட்டன. அந்த ஊரை விட்டு வெளியே சென்ற மக்கள் இனி நாங்கள் அயோத்திக்கு திரும்ப மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். இந்த உண்மையெல்லாம் இதற்கு முன்னால் பத்திரிகைகளில் வரவில்லை.
அவ்வளவு அச்சம், அறிவிக்கப்படாத நெருக்கடி நிலை. இன்றைக்கு அந்த அச்சம் தகர்ந்து உண்மைகள் வெளியே வருகின்றன. ஆகவே இந்த தேர்தலில் பிஜேபியினுடைய தோல்வி என்பது மோடியின் ஆடம்பரம் அல்லது அவருடைய அகம்பாவம், நடவடிக்கை இதற்கான தோல்வி அல்ல, அவர்களை இயக்குகிற ஆர் எஸ் எஸ் தத்துவத்திற்கான தோல்வி. அவர்கள் இந்த பத்தாண்டு கால ஆட்சி இருக்கிறது, இன்னும் அடுத்த ஒரு ரெண்டு பத்தாண்டு கிடைத்து விட்டால் இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக மாற்றிவிடுவோம், சமஸ்கிருதம் ஆட்சி மொழியாகிவிடும், வர்ணாசிரம அடிப்படையில் அரசியல் சாசனமே உருவாக்கி விடுவோம் என்று கண்டு கொண்டிருந்த கனவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கப்பட்ட ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழா அடுத்த ஆண்டு வருகிறது. அவர்களுடைய நானூறு என்கிற அந்த இலக்கு ஆர் எஸ் எஸ் அந்த லட்சியங்களை நிறைவேற்றுவதற்கு தான் விதிக்கப்பட்டது. ஆகவே இன்று மக்கள் கொடுத்த தோல்வி என்பது வெறும் பிஜேபிக்கு கொடுத்த தோல்வி அல்ல, இந்த நாட்டை இந்து ராஷ்டிரமாக மாற்ற முயன்ற ஆர்எஸ்எஸ்க்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தோல்வி. இந்த இடத்தில் இருந்து நாம் இதனை எப்படி எடுத்துச் செல்வது, இதனை மக்களிடம் தொடர்ந்து இந்த மனநிலையை சரியாக அவர்கள் புரிந்து கொண்ட இந்த அரசியலை இந்தியா முழுவதும் எப்படி கொண்டு செல்வது? ஒரு தோழர் கேட்டார், இப்படியே போனால் நாம் திராவிட நாடு கேட்க வேண்டி வருமா என்று. நான் சொன்னேன், திராவிட நாடெல்லாம் இனிமே கேட்க முடியாது, ஆகவே இந்தியாவை திராவிட இந்தியாவாக மாற்றுவோம், அதுதான் நம்முடைய வேலையாக இருக்க வேண்டும் என்று. அப்படி திராவிட இந்தியாவின் கருத்தை பரப்புவதற்கு, உருவாக்குவதற்கு திராவிடர் கழக தலைவர் அவர்கள் வழிகாட்டுவார்கள், நாம் பின்தொடர்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.